T C H நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ நம்ம யூஸ்வலாக நம்ம சேனலில் பதிவுகளை எப்படி நம்ம வகுத்திருப்போம் அப்படின்னா, வயது முதிர்ந்தவர்களுக்கான பதிவு. ஏன்னா நம்ம நட்ஸை பற்றியெல்லாம் போட்டிருந்தோம், நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க, நன்றி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட இதை வந்து நம்ம பார்த்துருப்போம். ஹார்மோனல் இம்பேலன்சஸ், உணவு முறைகளில் நம்ம எப்படி சீர் பண்ணணும், மூலிகைகளின் சிறப்பு என்ன, வாழ்வியல் முறைகளில் நம்ம செய்யக்கூடிய தவறுகளால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு பழி பதிவு பார்த்து பார்த்துட்ருப்போம். அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் சார்ந்தும் நம்ம பார்த்துருக்கோம். சித்த மருத்துவத்திலேயே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்த பெருமக்கள் பாலவாகடம் அப்படின்னு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட நோய் நிலைகள், அவங்கள எப்படி உணவு முறைகள் கொடுக்கணும், என்ன மருந்துகள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லப்பட்டிருக்கு. எதற்காக இந்த பதிவுனா, கமெண்ட் செக்ஷனில் வந்து சகோதரி ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, குழந்தைகளுக்கு சித்த மருத்துவம் சேஃபா இல்லையா அப்படின்னு. சித்த மருத்துவம் அப்படிங்கிறது நம் மண்ணின் மருத்துவம், நமது மரபு சார்ந்த மருத்துவம். அதனால் வந்து என்ன அப்படின்னா, குழந்தைகளிலிருந்து முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்கும் இது ஏற்புடையது. எங்கே தவறுகள் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாய்மொழி வைத்தியமாக வருவது. ஒரு மூலிகைகள் இப்படி இருக்குது, ஒரு மருந்து அப்படின்னா அதில் ஒரு விஷயம் இதுதான் சிறப்புனா எல்லாமே கிடைக்காது. அதை கொஞ்சம் போடுவாங்க, கொஞ்சம் போடுவாங்க. அப்படியே அந்த செய்தி மாறி வரும் பொழுது தவறான அப்படியே தேய்ந்து போய் ஏதாவது ஒரு மூலிகையை வச்சுட்டு அதை கொடுத்துட்டு அதை சரியான டயக்னோஸ் பண்ணாமல் கொடுக்கறது, சரியான உணவு முறை ஃபாலோ பண்ணாத பொழுது அது பிரச்சனைகள் ஏற்படுகிற பொழுது, குறிப்பாக பெரியவர்கள் அப்படிங்கிறப்ப நம்ம உணர்ந்து கொள்ளுவோம், மேனேஜ் பண்ணுவோம். அட் குழந்தைகள்ங்கிறப்ப அவங்களுக்கும் சொல்ல தெரியாது. குழந்தைகள் அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு பயம் ஏற்பட்டுரும். ஸோ அதனால் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு சித்த மருத்துவம் வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தை தவறான பொய் பிரச்சாரம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆமணக்கு நெய். ஸோ ஆமணக்கு நெய்யெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான மருந்து. ஆனால் இது என்ன அப்படின்னா, அதற்குன்னு பிரத்யேகமாக வந்து அந்த ஆமணக்கு வித்தை வந்து இளநீரில் போட்டு கொதிக்க வச்சு அதுலேருந்து எண்ணெய் வந்து எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்காமல் இப்படி நம்ம வந்து சும்மா இன்றைக்கி நிறைய நா நார்மலாக விளக்கேற்றுற எண்ணெயை வச்சு இது பண்ணுறப்ப அதை உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது என்னென்னா இன்டர்னல் ப்ளீடிங் வந்து ஏற்பட்டுரும். டோஸை சரியாக பார்த்து கொடுக்கறது கிடையாது, பத்தியம் கொடுக்காத பொழுது மருத்துவர்களிடம் நம்ம சென்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன கொடுத்தீங்க? விளக்கெண்ணெய் கொடுத்தோம். விளக்கெண்ணெய்னாலே இன்டர்னல் ப்ளீடிங் ஆயிடுச்சு. ஸோ விளக்கெண்ணெய்னாலே தவறு, இதை வந்து போதித்த சித்த மருத்துவமும் தவறு அப்படிங்கிற ஒரு தப்பான ஒரு ஊட்டு இதுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். அப்போ சித்த மருத்துவம் குழந்தைகளுக்கு சேஃபானா சேஃப், கம்ப்ளீட்லி அது வந்து சேஃப். ஆனால் மருத்துவரின் எல்லா மருந்துகளும் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் வந்து எடுத்தால் தான் வந்து அது சிறப்பாக இருக்கும். நம்ம பல பதிவுகள் வந்து நம்ம போட்டிருக்கோம் குழந்தைகளுக்கு என்னென்ன மருந்துகள் வந்து கொடுக்கலான்னு. இருப்பினும் திருப்பி கேட்டதுனால நம்ம என்ன மாதிரியான மருந்துகள் வீட்டில் நம்ம கை வைத்தியமாக வச்சுக்கலாம், எந்த லெவலில் வச்சுக்கலாம், கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த வயதுக்கு ஏற்றவாறு இந்த குற்றங்கள் இருக்குது பார்த்தீங்களா, வ வாதம், பித்தம், கபம். அதை நம்ம இது பண்ணுறப்ப என்னென்னா குழந்தைகளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபக்காலம், இளம் வயதினருக்கு பித்த காலம், வயதானவர்களுக்கு வாத காலம். ஸோ அதனால தான் வயதானவர்களுக்கு இந்த மூட்டு வலி, இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை போன்றவை வருது. குழந்தைகளுக்கு கபக்காலம்ங்கிறனால நார்மலாக இந்த நேரத்தில் வந்து அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்கிறது, அப்புறமேட்டுக்கு காய்ச்சல் வர்றது, இந்த காணாக்கடிங்கிறது, அரிப்பு தடிப்பு போன்றவை ஏற்படுவது குவாய்ட்டாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இதில் என்ன அப்படின்னா என்னென்னதுக்கு என்னென்ன குழந்தைகளுக்கு அடிக்கடி வரக்கூடியது என்னென்னா ஜலதோஷம் பிடிக்கிறதான், சளி பிடிச்சிக்கிறது. என்னன்னா யூஸ்வலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது கொஞ்சம் அபத்தியமாக சாப்பிட்றது, பால் கொடுக்கும் தாய்மார்கள் வந்து என்னென்னா பால் கொடுத்தோடனே உடனே குழந்தையை போடும் பொழுது அது கொஞ்சம் வந்து என்ன அப்படின்னா லங்ஸில் போகும் பொழுது அது கொஞ்சம் இன்ஃபெக்ஷனாக மாறி சளி பிடிக்கும். ஸோ அதனால் என்ன அப்படின்னா அது நம்ம கேர்ஃபுல்லாக குழந்தையை பால் கொடுத்தவுடன் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு கீழே போடணும். சரி, அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணலாம்? உடனே இன்றைக்கி இன்றைக்கி வந்து மருத்துவர்களிடமும் நவீன மருத்துவர்களும் ஒரு ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. எடுத்த உடனே நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடாது, ஆன்டிபயோட்டிக் அப்யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவர்களுக்கும் அவர்களுடைய மருத்துவ முறை சொல்லுனதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து தான் இது பண்ணுறாங்க. ஆனால் மக்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா டாக்டர்கிட்ட போனோம், மருந்து கொடுத்தோம், ஒரே நாளில் சளியும் காய்ச்சலும் சரியாகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறனால அதையும் மீறி சில மருத்துவர்கள் உடனே ஃபோர்ஸாக ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்க வேண்டிய நிலைக்கு ஏற்படுது. அப்போ ஹேண்டியாக வீட்டில் என்னென்ன மருந்துகள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிகடுகு சூரணம் அப்படின்னு யூஸ்வலாக சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றும் உடைய ஒரு மருந்து. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிதோட சமணின்னு சொல்லுவாங்க. வாதம், பித்தம், கபம் மூன்றையும் பேலன்ஸ் பண்ணுது. இந்த திரிகடுகு சூரணம் வீட்டில் குழந்தைகள் இருக்கவங்க வச்சுருக்கணும். ஸோ இதுக்கு என்ன அப்படின்னா ஃபீவர் வந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபீவர் வந்தது அப்படின்னா நார்மலாகவே இந்த திரிகடுகு சூரணத்தை இப்போ வந்து ப இது எந்த வயதிலிருந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம்னா ஒரு ஏழு மாதத்துலேருந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஏழு மாதத்திலிருந்து ஒரு வயது வரை குழந்தைகளுக்கு ஃபீவர் மாதிரி வந்தது அப்படின்னா நார்மலாகவே இந்த திரிகடுகு சூரணத்தை ஒரு சிட்டிகை எடுத்து வெற்றிலையில் வச்சு நல்லா தேன் கலந்து அந்த வெற்றிலையில் கொடுத்து அந்த குழந்தைகளை வந்து நக்கி சாப்பிட சொல்லலாம். ஒரு நாளைக்கு மூன்று வேளை வந்து அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டோஸ் கொடுக்குறப்பயே ஃபீவர் குறையணும். குறையலை அப்படின்னா என்ன காரணம்னு மருத்துவரை பார்க்கணும். நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணக்கூடாது. அந்த மாதிரி திரிகடுகு சூரணம். இது இல்லாமல் குழந்தைகளுக்கு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருமல், சளி போன்றவை வரும். இதற்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா தாலி சாதி வடகம் இல்லை அந்த திரிகடுகு சூரணமே ஒரு வயதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு கொஞ்சம் நம்ம டோஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் அந்த மாதிரி. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இருமல் சளி இருந்தது ஒரு ஏழு மாதத்திலிருந்து, ஏன் ஏழு மாதத்துக்கு கீழே இருக்க குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாதானா அது கொடுக்கலாம், மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் கொடுக்கலாம். இதை பார்த்துட்டு யாராவது தவறாக பண்ணி குழந்தைகளுக்கு பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அது கொடுக்கக்கூடாது. அதாவது மருத்துவரின் ஆலோசனை, நேரில் போய் மருத்துவரை பார்த்து, மருத்துவர் குழந்தையை பார்த்து தொட்டு பார்த்து குழந்தையோட லங்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, சவுண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து கொடுக்கணும். அது கூட ஃபோனில் கேட்டு கொடுக்குறது அவ்வளோ சரியான விஷயம் கிடையாது, சித்த மருத்துவமாக இருப்பினும். ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு மாதத்திற்கு மேலே இருந்தது ஒரு ஒரு வயதிற்குள்ள நார்மலாக தன்வந்திர குளிகான்னு இருக்கும். இந்த இருமல் சளி இருக்கும் பொழுது நார்மலாக ஒரு அஜீரணம், சரியாக சாப்பிடவும் மாட்டாங்க. ஸோ அவர்களுக்கு இந்த குளிகை, இந்த டேப்லெட் என்ன பண்ணால் ஒரு டேப்லெட் நல்லா நுணுக்கிட்டு தேன் கலந்து கொடுக்கலாம். காலை ஒரு டேப்லெட், மதியம் ஒரு டேப்லெட், இரவு ஒரு டேப்லெட். ஒரு வயதிற்கு மேலே அப்படின்னா கொஞ்சம் டோஸை வந்து நம்ம இன்க்ரீஸ் வந்து பண்ணிக்கலாம். இந்த தன்வந்திர குளிகா அப்படிங்கிறவங்க கொஞ்சம் குழந்தைகள் வந்து இந்த விழுங்குறது இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இருமல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தாலி சாதி வடகம் அப்படிங்கக்கூடிய மாத்திரைகள் இருக்குது. அந்த மாத்திரையை நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு மாத்திரையை சப்பி சாப்பிட வைக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை இருமல் இருக்கும் பொழுது ஒரு மாத்திரையை வந்து தப் நல்லா சப்பி சப்பி சாப்பிட சொல்கிற மாதிரி கொடுக்கலாம். தெரியாமல் விழுங்கக்கூடிய வயது இருக்கக்கூடிய குழந்தைகள் கொஞ்சம் அந்த மாதிரி தெரியலனா அந்த மாதிரி குழந்தைகளுக்கு தாலி சாதி வடகம் கொடுக்கக்கூடாது. அதுக்கு பதில் தாலி சாதி சூரணம்னு இருக்குது. ஸோ இது ஒரு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஒரு அரை டீஸ்பூன் தேன் கலந்து தாலி சாதி சூரணம் கொடுக்கலாம். அதே மாதிரி ஆடாதோடை மணப்பாகுன்னு இருக்குது. ஸோ இது இருமல், சளி, சுரம் எதுவாக இருப்பினும் அந்த குழந்தைகளுக்கு வந்து இது கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து எம்எல்லேருந்து பத்து எம்எல் வரைக்கும் வந்து கொடுக்கலாம். ஒரு ஏழு மாதத்திலிருந்து ஒரு வயது வரைக்கும் இருக்க குழந்தைகளுக்கு ஆடாதோடை சிரப் வந்து கொடுக்கலாம். அதற்கு ஐந்து எம்எல் கொடுக்கலாம். அதற்கு மேலே இருக்க குழந்தைகளுக்கு வந்து என்ன அப்படின்னா பத்து எம்எல் பதினைந்து எம்எல் கொடுக்கலாம். நமது மருத்துவமனையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீடியாட்ரிஷியன் மருத்துவர் யூஸ்வலாக வந்து ட்ரீட்மெண்ட் வந்து அவருக்கு ஏதாவது டய டயட்டில் ஏதாவது ஒரு டவுட்டு இல்லை வேறு ஏதாவது அப்படின்னா யூஸ்வலாக வருவார். சிறு சிறு உபாதைகளுக்கு வந்து ஒப்பீனியன் எல்லாம் மருந்துக்கு வருவார். அவரே வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் நிறைய காஃப் சிரப் கொடுத்துட்டு இருந்தார். ஸோ அதனுடைய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிற உணர்ந்ததுனால இன்றைக்கி ஆடாதோட சிரப் வந்து அவருடைய கிளினிக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடாதோடை சிரப் தாராளமாக கொடுக்கலாம். இன்னொன்று ஆடாதோடை சிரப் இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கிறது கொஞ்சம் சீனி கலந்ததாக இருக்குது. ஸோ நம்மளோட இதுலேயே பதிவுகள் வந்து நான் ப்ரிப்ரேஷன் வந்து போட்டிருக்கேன். அது மாதிரி செஞ்சு நம்ம ஆடாதோடை சிரப்பை வந்து குழந்தைகளுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். அடுத்து இந்த இருமல், சளி, காய்ச்சல் இருக்கும் பொழுது எக்ஸ்டர்னலாக போட கற்பூராதி தைலம் அப்படின்னு வந்து இருக்குது. ஸோ இந்த கற்பூராதி தைலத்தை வந்து யூஸ்வலாக லைட்டாக வெது வெதுப்பாக சூடு பண்ணி மார்பு பகுதிகளில் முன்னாடியும் பின்னாடியும் தேய்ச்சோம் அப்படின்னா அந்த இருமல் வந்து குறையும். அந்த லங்ஸ் அப்நார்மல் சவுண்ட், அந்த ஸ்பாஸ்டிசிட்டி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறையும். அதே மாதிரி தலை வலிக்குது, சுரம் வந்துருச்சு, இல்லை மூக்கில் நீராக பாயுது அப்படின்னா நீர்க்கோவை மாத்திரைன்னு இருக்குது. அந்த மாத்திரையை வெந்நீரில் இழைத்து மூக்கு பகுதிகளிலும் இந்த இடத்துல எல்லாம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பற்று போட்டோம்னா அங்கே இருக்கக்கூடிய நீரை வந்து உறிஞ்சிரும். அதனால் மூக்கடைப்பு, குழந்தைகள் தும்முறது போன்றவை வந்து என்ன ஆகும் அப்படின்னா வெகுவாக வந்து குழந்தைகளுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்து குழந்தைகளுக்கு கோ-, கோரோசனை மாத்திரை அப்படின்னு வந்து இருக்குது. இந்த கோரோசனை மாத்திரையும் காய்ச்சல் போன்றவற்றிற்கு கொடுக்கலாம். ஆனால் இந்த கோரோசனை மாத்திரை எடுக்கும் பொழுது மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கணும். ஸோ யூஸ்வலாக நீங்கள் ரெகுலராக ஒரு மா மருத்துவர்கிட்ட போகிறீங்க அப்படின்னா உங்களை குழந்தையோட உடல் தேகம் இதெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னா இந்த மருந்துகளை நீங்கள் ஹேண்டியாக வீட்டில் வாங்கி வச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயன்படுத்தலாம். அதே மாதிரி சில குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர் பற்கள் முளைக்கும் பொழுது கழிச்சல் போன்றவை வந்து ஏற்படும். அதற்கு வந்து நம்ம கொட்டை பன்னீர் திராட்சை நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு அந்த ஜூஸை வந்து கொடுக்கணும். ஸோ ஜூஸ் எவ்வளோ கொடுக்கலாம் பார்த்திங்கன்னா ஒரு பாலேடு. ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது பல் முளைக்கும் பொழுது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த கழிச்சல் போன்றவற்றை வந்து நம்ம வந்து சரி செய்துக்கலாம். குழந்தைகள் வீட்டில் வைத்திருப்பவர்கள், குறிப்பாக ஒரு வயதில் இருந்து ஒரு ஐந்து வயது வரை வைத்திருக்கும் குழந்தைகளுக்கு, ஏன்னா இன்றைக்கி குழந்தைகள் வந்து நிறைய மொபைல்ஸ் பார்க்குறாங்க, முந்தி மாதிரி குழந்தைகள் தூங்குறதுல நார்மலாகவே பாடி ரொம்ப ஹீட் ஆகும். அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில குழந்தைகளுக்கு கண்களில் எப்பொழுதுமே அப்படியே நீர் தேங்கி இருக்கிற மாதிரி இருக்கும், கண்களில் தண்ணீர் வடி வடிகிற மாதிரி இருக்கும். நம்ம மருத்துவரிடம் போய் பார்த்துட்டு ஐ செக்கப் பண்ணுவோம், நார்மலாக இருக்கும். சரி ட்ரைனஸ் ஆகுதுன்னு ட்ராப்ஸ் கொடுப்பாங்க, அப்பொழுது குறையிற மாதிரி இருக்கும், திரும்பி வர்ற மாதிரி இருக்கும். இதற்குரிய காரணம் வந்து உடல் சூடு அதிகமாகிறது தான். ஸோ அதனால் வந்து நார்மலாக குழந்தைகளுக்கு, அதுவும் ஆண் குழந்தைகளாக இருந்தாங்கன்னா பொன்னாங்கண்ணி தைலம் ஸோ வாரம் இரண்டு முறை இல்லைனா வாரம் ஒரு முறை தலைக்கு தேய்த்து குளிக்க வைக்கணும். ஸோ இப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அவர்களுக்கு கண் பார்வையும் நல்லா சீராக முன்னேற்றம் அடையும். இந்த கண்களில் எப்போ பார்த்தாலும் கண்ணீர் நீர் வந்து தேங்கி இருக்கிறது, கண்களை சிமிட்டி கொண்டு இருக்கிறது, அந்த மாதிரி தொந்தரவுகள் குறைய ஆரம்பிக்கும். அதனால் பொன்னாங்கண்ணி தைலம் அப்படிங்கிறதையும் நம்ம வீட்டில் எப்பவுமே ஹேண்டியாக வச்சுருக்கணும். அடுத்து கழிச்சல் போன்றவை ஏற்பட்டது அப்படின்னா அதற்கு நிறைய சித்த மருந்துகள் வந்து இருக்குது. பட் அது மருத்துவரோட ஆலோசனையின் பேரில் தான் எடுக்கணும். பட் ரொம்ப பெஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் போன்றவை. ஸோ மோர், தயிர் போன்றவை அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த கழிச்சல் வந்து ஆறுது வந்து குறைய ஆரம்பிக்கும். இன்னொன்று நல்ல பாக்டீரியா வந்து நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி மாதுளை இருக்குது பார்த்திங்களா, மாதுளையை வந்து பிஞ்சு மாதுளையை அரைச்சி கொடுக்கலாம். கொய்யா கொழுந்து இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நல்லா கொதிக்க வச்சு குடிநீராக வந்து கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் கழிச்சல், சளி, இருமல் போன்றவற்றிற்கு நம்ம வீட்டிலேயே வந்து செய்யக்கூடிய ப்ரிப்ரேஷன். சில குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர் வாந்தி வந்து இருந்துகிட்ருக்கும். என்ன காரணத்தால், அஜீரணத்தால் வாந்தி போன்றவை இருக்குது அப்படின்னா நார்மலாக ஏலாதி சூரணம் அப்படின்னு வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஏலாதி சூரணம் வந்து பத் ஒரு வயதுக்குள்ள குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஆனால் நம்ம நிலை தெரியாமல் கொடுக்குறது அவ்வளோ இது இல்லை. ஸோ அதற்கு மேல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அஜீரணத்தால் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம நார்மலாக ஏலாதி சூரணம் ஒரு அரை டீஸ்பூன் தேன் கலந்து வந்து கொடுக்கலாம். கொஞ்சம் எடை கூட கூட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து போன்றவை எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி என்னென்னா தொப்புள் பகுதிகளில் வசம்பு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா சுட்டு இழைச்சி தடவணும். அந்த இதை எதற்காக அப்படின்னா இந்த வாந்தி இதெல்லாம் வந்து யூஸ்வலாக குழந்தைகளுக்கு மெசன்ட்ரிக் லிம்ஃப் அடினைட்டிஸ்னு இருக்கும். சில குழந்தைகள் சொல்லுவாங்க எப்போ பாரு வயிறு வலிக்குது, பேதி ஆகுது, வாந்தி ஆகுதுவாங்க. மருத்துவரிடம் போவோம், ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க, சப்ரஸ் ஆகும். திருப்பி கொஞ்ச நாள் கழித்து வயிறு வலிக்குதுங்குவாங்க. கரெக்டாக ஸ்கேன் பார்த்தா வந்து என்ன அப்படின்னா அவங்களுடைய அந்த குடல் பகுதிகளில் நெறிக்கட்டி இருப்பது வந்து தெரியும். ஸோ இந்த நெறிக்கட்டியை குறைப்பதற்கு தான் அந்த காலத்தில் இதுதான்னு தெரியாமல் என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக வந்து இந்த மாதிரி இது போடுறப்ப அந்த ஸ்பாஸ்டிசிட்டியை அது குறைக்கும். அது தற்காலிகம்தான், பட் உள்ளே அது சரி செய்ய வந்து முறையாக மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் மருந்து எடுக்கணும். ஆன்டிபயோட்டிக் அப்படிங்கிறது தற்காலிக நிவாரணம் தான். ஸோ அது மாதிரி பால வாகடம் அப்படிங்கிறது ஒரு வாஸ்ட் சிலபஸ். சித்த மருத்துவத்தில் எம்டிஏ வந்து பார்த்திங்கன்னா பீடியாட்ரிக்ஸ் அப்படிங்கிறது முதுநிலை பட்ட படிப்பு வந்து இருக்குது, முதுகலை பட்டப்படிப்பு வந்து இருக்குது. ஸோ அதனால் சித்த மருத்துவம் குழந்தைகளுக்கு ஏற்புடையதானா ஏற்புடையது. மேற்குறிப்பிட்ட மருந்துகளை நீங்கள் வீட்டில் ஹேண்டியாக வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த சித்த மருத்துவர்களிடம் கேட்டு குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். உணவு முறையும் ரொம்ப முக்கியம். நன்றி.